அனைவருக்கும் வணக்கம். காலை வானிலை அறிக்கை. நீ தேதின்னு பார்த்தீங்கன்னா 29/11/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி வானிலை அறிக்கை. தற்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று முதல் ஒரு புயலாக மாறும் என்று நினைத்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடிக்கிறது. அது புயலாக மாறும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போது வரை அது புயலாக மாறவில்லை. அதற்கான தேவையான காற்று, வெப்பம் அனைத்துமே தடைபட்டு அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதன் காரணமாக அது புயலாக மாறுமா இல்லையா என்பது வரும் நாட்களில், அதாவது இன்று நாளை கரை கடந்துடும். இன்றுக்குள் அது புயலாக மாறினால்தான். தற்போது அது புயலாக மாறும் என்று உறுதிப்பட தெரியவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கான தேவையான சாதகமே இல்லை புயலாக உருவாக. வரும் மணி நேரங்களில் அது சாதகமாக மாறலாம், பார்க்கலாம் அது எப்படி இருக்கின்று. ஆனால் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்மளுக்கு மழையை குறைக்கப் போவதில்லை. உங்களுக்கு படத்தை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு தீவிரமாக ஒரு மழை மேகங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று. இந்த மழை மேகங்கள் அனைத்துமே தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பொழுது கடலோர மாவட்டங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவு எச்சரிக்கை விடப்படுகிறது. பல்வேறு மாவட்டங்களில் சாரல் தூறல் மிதமான மழையாக தற்போது தொடர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேற்கு நோக்கி நகரத் தொடங்கும் மதிய மாலைக்குள். இது மதிய மாலைக்குள் மேற்கு நோக்கி நகரும் பொழுது சென்னை முதல் நாகை வரை உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்களுமே ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழை எதிர்கொள்ள தயாராகிக் கொள்ளுங்கள். இந்த அனைத்து கருமேகங்களும் கொண்ட இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாளை காலை அல்லது மதியத்திற்குள் புதுச்சேரி அருகே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், அது மாறலாம். இரவு அல்லது மாலை அறிக்கையில் தெளிவாக கூறலாம். தற்போது வரை அது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் புதுச்சேரி அருகே தான் கரை கடக்கும். இதன் காரணமாக இது அதிக மேகக்கூட்டங்களை கொண்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. இல்லைன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமே கரை கடக்கலாம். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு கரையொட்டி வரும்போது தீவிரம் அடைகிறதா இல்லை தீவிரம் குறைகிறதா என்று. தீவிரமாகத்தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. அதாவது ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று.
இதுவரை இந்த புயலானது அனைத்து வானிலையாளர்களையும் கண்ணில் மண்ணை தூவியது போல் யாருமே கணிக்க முடியாத அளவுக்கு இருந்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு அருகே இருந்தாலும் சரியான மழை கொடுக்கவில்லை. அனைத்து மாவட்டங்களிலுமே, அதாவது டெல்டா மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் ஆங்காங்கே நான் ஒரு மழை பொழிந்தாலும் ஒரு அதீத மழை பொழிவை கொடுக்கவில்லை. தற்போதுதான் அது மேகக்கூட்டங்களாக, அடர்த்தியான மேகக்கூட்டங்களாக உருவாகி வருகிறது. இது நம்மளுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று நம்பிக்கையோடு இருப்போம். இது தென் தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்குமா என்று கேட்டால் மழை கொடுக்கும். இது கரை கடந்து உள்ளே சென்ற பின்னுக்கு தென் தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். ஒரு மிதமான மழை, கனமழை அளவுக்கு இருக்கும். இந்த கடலோர மாவட்டங்கள் இப்போ பெய்ய போகுது அல்லவா, அந்த அளவுக்கு மழை இருக்காது. ஒரு நார்மலான மழை இருக்கும். தற்போதைய கடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மிதமான மழை தொடரும். சென்னை முதல் நாகை வரை உள்ள மாவட்டங்களில் நேரம் ஆக ஆக வரும் மணி நேரங்களில் அது கனமழையாக மாறும். மதியம் மாலை பிறகு அது மிக கனமழையாக மாறும், அதிக கனமழையாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை தப்பாது 20 சென்டிமீட்டர் மழையாவது பெய்து விடும் என்று எதிர்பார்க்கிறேன். தற்போதே பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சியானது தமிழகத்தை ஒட்டி தான் சுழன்று கொண்டிருக்கிறது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகன்று இன்று மாலை தமிழகத்தை ஒட்டி வந்துவிடும். நாளை காலை, நாளை மதியத்திற்குள் தமிழ் கரைக்கரையை கடந்து உள் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நகரும் திசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது ட்ராக் வந்து எடுக்கிறது வந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் தான் நகரப்போகிறது. ஆனாலும் தமிழகத்தை ஒட்டி ரொம்ப, அதாவது இலங்கைக்கு வடக்கே லைட்டாக வந்துட்டு அப்படியே வடக்கே செல்கிறது. அது சென்னை அருகே கரை கடக்கும் என்பதால் சென்னைக்கு ஒரு மிக ஆபத்தான, அதாவது மிக கனமழை இருக்கும். ஆபத்துன்ற காற்று அச்சமில்லை, மழை தான் இருக்கும். ஆபத்துன்றோன்னே பயப்பட்டுறாதீங்க. காற்று இருக்காது, மழை இருக்கும். அது வந்து தீவிரமான புயலாக போய் கரை கடக்க போகிறதில்ல, ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரையை கடக்க போகிறது. இதன் காரணமாக காற்றுலாம் அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு 60 கிலோமீட்டர், அதிகபட்சமாக 60 கிலோமீட்டர் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். மழை வந்து கொட்டி தீர்க்கும். மாலை முதல், அதாவது நாளை காலை கரை நெருங்கின உடனே ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கும். இப்போயே மழை பொழிவு ஆரம்பிச்சிடும். மதியம் மாலை பிறகு மதியமே நல்ல மழை தொடங்கிடும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழக கரைக்கரை ஒட்டி நெருங்க நெருங்க மழை தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். அடுத்து இன்னும் நெருங்க நெருங்க தமிழக கரையை நெருங்க நெருங்க உள் மாவட்டங்களிலும் மழை தொடரும். உள் மாவட்டங்கள் ஏன் மழை தொடரும் பார்த்தீங்கன்னா, மேகக்கூட்டங்கள் அடுத்த மேகக்கூட்டங்களை கடலோர மாவட்டங்களில் பெய்து, கடலோர மாவட்டங்களில் ஒரு மிக கனமழை பெய்தால் உள் மாவட்டங்களில் கனமழையிலும் மழை இருக்கும். அடுத்தடுத்து உள்ள மாவட்டங்களில் ஒரு மிதமான சாரல் தூறல் மிதமான மழை இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் வரைக்கும் இருக்கும். இதோட தீவிரமானது. இது புயலாக மாறியிருந்தால் அனைத்து மேகக்கூட்டங்களையுமே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கும்போது கட்டுப்பாட்டில் தான் வைத்துள்ளது. புயலாக மாறினால் இன்னும் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அது கரை கடக்கும் பொழுதுதான் மழையை கொடுக்கும். தற்போது அந்த புயலாக மாறவில்லை. இன்னும் கூட வலு இழந்தால், சற்று வலுவிழந்தால் இன்னும் கூட ஒரு மழையை எட்டி, அதாவது காற்று எந்த அளவுக்கு போகிறதோ அந்த அளவுக்கு மழையை தள்ளி கொடுக்கும். அதாவது அங்கிருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் அந்த மேகக்கூட்டங்களை கொண்டு வந்து உள்ளே தள்ளி இருக்கும். தன் கட்டுப்பாட்டுக்குள்ள இது நகர நகர மேகக்கூட்டங்கள் சேர்ந்து நகரும் போல் தெரிகிறது. இதனால் தான் தற்போது ஒரு மிதமான மழை தொடர்ந்தாலும் வரும் மணி நேரங்கள் மதியம் மாலை பிறகு ஒரு கனமழையாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், நாளை காலை அது புயலாக மாறி கரை கடக்கிறதா இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரை கடக்கிறதா என்று. தற்போது வரை அது புயலாக மாற இயலவில்லை. பார்க்கலாம், அது காற்று சாதகம் வருகிறதா இல்லை அது புயலை மாறவிடாமல் பாதகமாக மாறுகிறதா என்று பார்க்கலாம். இரவு அதாவது மாலை வானிலை அறிக்கையில் ஒரு தெளிவான ஒரு விரிவான வானிலை அறிக்கையாக இருக்கும். அதில் எந்த இடத்தில் கரை கடக்கும் என்று பார்க்கலாம். மறுபடியும் அது புயலாக மாறுகிறதா இல்லை கரை கடக்கும் இடம் மாற்றி அமைகிறதா என்று அதிலே ஒரு தெளிவான வானிலை அறிக்கையை பார்ப்போம். இருந்தாலும் கடலோர மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு விடுமுறை நாளாகத்தான் இருக்கும் 2-3 நாட்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது கரை கடக்கும் பொழுது நாகை முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்கள், அதுக்கு உள்ள உள் மாவட்டங்களில் நாளைக்கு விடுமுறை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பள்ளிகளுக்கு. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு ஒரு புயலாக மாறுகிறதா இல்லையா என்று. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. தற்போது இந்த நிகழ்வுகள் நம்மை விட்டு விலகி சென்றாலும் அடுத்த ஒரு நிகழ்வு இலங்கை அருகே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று நம்பிக்கையுடன் இருப்போம். அது தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுத்தாலும் அடுத்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று உறுதியாக இருப்போம். தென் மாவட்டங்களுக்கு தற்போது மழை இல்லை என்றாலும் ஒரு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சாரல் தூறல் மிதமான மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் ஒரு நல்ல மழை இருக்கும். தெற்கு உள் மாவட்டங்களிலும் 1ஆம் தேதி ஒரு மழை இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உள்ளே கடந்து செல்லும் பொழுது காற்றை மேற்கு காற்றை ஈர்த்து உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும்.
தென் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்து வரும் நாட்களில், அதாவது December 5ஆம் தேதி பிறகு ஒரு நிகழ்வு வருகிறது. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு இலங்கையை ஒட்டி வந்து குமரி கடல் வருகிறதா இல்லை வடக்கே செல்கிறதா என்று. அது என்னை கேட்டால் அது குமரி கடல் நோக்கி தான் வரும் என்று தெரிகிறது. அதாவது இலங்கைக்கு கீழே. அப்படி அது நகர்ந்து வந்தால் தென் தமிழ்நாட்டிற்கு அடுத்த ஒரு வார காலம் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று பார்க்கலாம். வரும் மணி நேரங்களில் மழை அதிகரிக்கப் போகிறது. அனைத்து மக்களும், அது கடலோர மக்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு 2 நாட்கள் மட்டும்தான் இந்த மழை தீவிரமாக இருக்கும். எனவே மாலை அறிக்கையில் ஒரு தெளிவான இன்னும் எந்த இடத்தில் கரை கடக்கும், எந்த இடத்தில் அதிக மழை கொடுக்கும் என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.